கணவன் மேல மனைவி வந்துட்டு போலியா புகார் கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா.
நீங்க எதை வச்சு போலியான புகார்னு முதல்ல முடிவு பண்றீங்க? முதல்ல அவங்க புகார ப்ராப்பரா ஸ்டேஷன்ல விசாரிப்பாங்க. இது உண்மையானதா பொய்யானதான்னு சொல்ல வேண்டிய கடமை போலீஸ்க்கு தான் இருக்கு. நம்ம யாருக்கும் ஜட்மெண்டல் ரைட்ஸ் கிடையாது. இன்கேஸ் அப்படி பொய்யா இருந்துச்சு அப்படின்னா நீங்க முதல்ல எவிடன்ஸ் தான் எப்பவுமே கேதர் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு தெரியும், இப்ப நீங்க பொய்யா உங்க மேல புகார் கொடுக்குறாங்க அப்படின்னா ஒண்ணு நீங்க ஆன்டிசிபேட்டரி பெயில் நீங்க அப்ளை பண்ணலாம் கோர்ட்ல. இல்ல அவங்க போட்ட உங்களுக்கு எஃப்ஐஆர் இன்கேஸ் அவங்க ஃபைல் ஆயிடுச்சு அப்படின்னா எஃப்ஐஆர் குவாஷ் பண்றதுக்கும் உங்களால கோர்ட்ல ரிட் ஃபைல் பண்ண முடியும்.
இப்போ இன்கேஸ் ஒரு ஹஸ்பண்டுக்கு வந்து வைஃப் தனக்கு அகெயின்ஸ்டா வந்து கேஸ் ஃபைல் பண்ண போறாங்க இல்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி இன் ஜெனரல் நம்மளால யூகிக்க முடியும். இல்ல ஏதாவது சந்தேகம் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அவங்களோட சேர்ந்து வாழணுங்கிற விருப்பம் இருக்கா, நீங்க கோர்ட்ல நான் என் மனைவியோட சேர்ந்து வாழ ஆசைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ் போடுங்க. அப்படி இல்ல உங்களுக்கு அவங்க கூட வாழ பிடிக்கலையா, நான் என் மனைவியை விட்டு விலக போறேன் அப்படின்னு சொல்லி டிவோர்ஸ் கேஸ் ஃபைல் பண்ணுங்க. சோ that உங்களுக்கும் உங்க ஒய்ஃபுக்கும் மேட்ரிமோனியல் டிஸ்பியூட் இருக்கு, அதாவது கல்யாண வாழ்க்கை ஒழுங்கா இல்லைங்கிறத நீங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணணும், ஒரு ப்ரூஃப் மாதிரி இருக்கும். நீங்க ஒன்ஸ் அதை ஃபைல் பண்ணிட்டீங்கனாலே அடுத்து அவங்க என்ன கேஸ் கொடுத்தாலும் சரி, கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் சரி, ஓகே உங்களுக்குள்ள மனக்கசப்பு இருக்கு, அதனாலதான் இந்த மாதிரி அவங்க கேஸ் ஃபைல் பண்றாங்க அப்படிங்கறது உங்களுக்கு ஒரு சின்ன பேக்கப்பா இருக்கும். உங்க மேல என்ன ஆக்ஷன் எடுத்தாலும் அதை யோசிச்சு எடுப்பாங்க.